வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. பழுதடைந்த பள்ளி கட்டிடத்தை இடித்துவிட்டு புதிய கட்டிடம் கட்ட வேண்டும், ஊர் பொதுமக்கள் கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மருங்காபுரி ஒன்றியம் அம்மா சமுத்திரம் ஊராட்சி வெள்ளக்குளத்துப்பட்டியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் 50க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இப்பள்ளி மிகவும் பழுதடைந்த கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. இந்த கட்டிடம் சுமார் 30 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த கட்டிடத்தை இடித்துவிட்டு புதிய கட்டிடம் அமைத்து தர வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆனால் ஊராட்சி ஒன்றியம் சார்பாக 30 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட இந்த பழைய கட்டிடத்தை மராமத்து செய்வதற்கான கட்டுமான பொருட்கள் இயக்கப்பட்டு அதற்கான பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள் புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும், பழைய கட்டிடத்தை பராமரிப்பு செய்யக்கூடாது என்று கூறி கருமலையிலிருந்து கண்ணூத்து செல்லும் சாலையில் அரசு பேருந்தை வழிமறைத்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்தில் மருங்காபுரி வட்டார வளர்ச்சி அலுவலர், மருங்காபுரி ஒன்றிய குழு தலைவர் பழனியாண்டி மற்றும் புத்தாநத்தம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து தற்காலிகமாக சாலை மறியலை கைவிட்டு பொதுமக்கள் கலைந்து சென்றனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.